ஹாய் ஹலோ வணக்கம். நாங்க VK Surprise. நாங்க எங்க நிக்கிறோம்னு சொன்னா வந்து உண்மையிலே வந்து மட்டக்களப்பு என்பது ஒரு மீன்பாடும் தேனாடுன்னு சொல்லுவாங்க. என்னன்னு சொன்னா சகல வளமும் அழகு நிறைந்த இயற்கை நிறைந்த ஒரு இடம் தான் மட்டக்களப்பு. மட்டுமா நகர்ல வந்து பார்க்கக்கூடிய அதிசயங்கள், இயற்கை அழகுகள்னு சொல்லி பல இருக்கு, எண்ணிக்கை இல்லாத அளவுக்கு இருக்கு. அந்த இடங்கள்ல வந்து நாங்க வந்து VK Surprise Delivery-யால வந்து இன்னைக்கு எங்க நிக்கிறோம்னு சொன்னா வந்து கிரான்குளம் எனப்படுகின்ற ஒரு இடத்துல வந்து விவேகானந்த சுவாமி விவேகானந்தர் அவர்களுடைய பூங்காவில் தான் நாங்க நின்று கொண்டிருக்கிறோம். நீங்க எப்படியே பாத்தீங்கன்னா தெரியும், விவேகானந்தருடைய அழகான சிலை ஒன்று வைக்கப்பட்டிருக்கின்றது. அதே போன்று சுவாமி விவேகானந்தருடைய இந்த இடம் வந்து பூக்களால் நிறைந்து மிக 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 அழகாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஒரு விஷயம் ஒன்று குறிப்பிட உண்மையாக வந்து சுவாமி விவேகானந்தர் வந்து பல பொன்மொழிகளை வந்து இந்த வாழ்க்கை நெறியில வந்து வளர்த்து கொண்டு போறதுக்கு, மக்களை வளப்படுத்துறதுக்கு வந்து சொல்லி பல செயற்பாடுகளை வந்து செஞ்சு கொண்டிருக்கிறார். அந்த வகையில வந்து அவருடைய ஒரு பொன்மொழியான நீ மனிதனாக பிறந்திருக்கின்றாய், வாழ்ந்து மறைந்ததற்கு உன் பின்னால் ஓர் அழியாத அறிகுறி எதையாவது விட்டு செல். சோ இதே போன்று வந்து இன்னும் பல பொன்மொழிகள் எழுதப்பட்டிருக்கிறது. நான் தத்துவ ஞானி அல்லேன், ஆத்ம ஞானியும் அல்லேன், நான் ஏழை, ஏழைகளை நேசிக்கின்றேன், அவ்வளவுதான். இப்ப இந்த பொன்மொழியில வந்து நீங்க அழகா பார்த்திருப்பீங்க. ஏழை பணக்காரன்னு சொல்லி உண்மையாவே யாருமே இல்லை, எல்லாரும் இறைவனால் படைக்கப்பட்ட மனிதர்கள். அதுல வந்து அழகா வந்து ஒரு ஒரு பொன்மொழிகள்லையும் ஒரு ஒரு வாழ்க்கை தத்துவங்களை வந்து எழுதியிருக்காரு. எவ்வளவு அழகா இருக்குன்னு சொல்லி பாருங்க. அப்புறம் அன்பு மருமகள் பிறந்த நாளை வந்து வேற லெவலா வந்து நாங்க வந்து செலிப்ரேட் பண்ண போறோம். நீங்க அதுக்கு முன்னாடி எங்களுடைய Facebook பேஜை வந்து ஃபாலோ பண்ணணும்னு சொன்னா இப்போ என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணிக்கொள்ளுங்க. அதே போல எங்களுடைய YouTube பேஜை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொள்ளுங்க. அந்த பெல் பட்டனை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. அப்பதான் நாங்க போற வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்க முடியும். ஓகே வாங்க, இப்ப என்ன நடக்குதுன்னு சொல்லி தரமான வீடியோல பார்ப்போம்.
பாட்டி என் பொட்டல முட்டாயே, சின்ன ரத்தின கொட்டாயே, உன் குங்கும பொட்ட மேல வச்சாயே.
வாடா என் அம்புலி மச்சானே, என்ன அம்புல தச்சானே, என்ன கட்டி புடிச்சு வச்சானே.
Rabbit Mix Master.
ஊரில் கண்டதும் இல்ல யாரும் ஒன்னாட்டம், வாரி தந்ததும் இல்ல இந்த கண்ணாட்டம்.
ஜோடி கட்டுனதில்ல யாரும் உன்னாட்டம், கோடி தந்திரம் உண்டு நள்ளிரவு விடியும் மட்டும்.
கெஞ்சிரனே வந்து மிஞ்சிரனே, உன்னை தொட்டு கொஞ்சிரனே.
இல்ல இல்ல அக்கா.
நான் என்ன விட்டுங்கண்ணா, நான் ஜெயிச்சா விட்டுங்கண்ணா எங்க அம்மா.
ஓகே, இங்க மாமா பாருங்க. ஹாய் ஹாய் சொல்லுங்க மாமாக்கு.
ஓ.
ஓகே ஓகே, மிக்கி மாமி பாருங்க, அவங்க கிளம்பிட்டாங்களா? சரி ஓகே, இப்ப மாமா பாத்துக்கிறேன். சரியா? ஹலோ. சரி ஓகே, பாபாக்கு ஒரு அழகான கிஃப்ட் ஒன்று இருக்கா?
ஓகே செல்லக்குட்டி, பாபா அழுதீங்கன்னு சொன்னா மாமா ஒரு கிஃப்ட் ஒன்று தருவானு, சரியோ? ஹலோ, சரி, ஓகே ஓகே. ஒரு கிஃப்ட் ஒன்று பாபா. என்ன மாமா ஒரு கிஃப்ட் ஒன்று.
எப்படிங்க?
Right, okay.
Thank you, thank you சொல்லுங்க.
Thank you சொல்லுங்க.
அச்சா பிள்ளை, பிரிச்சு பாப்போம் என்ன இருக்குன்னு சொல்லி உள்ள. ஒரு பிரிச்சு பாருங்க பாப்போம். மாமா பிரிச்சுட்டு சரியா? ஓகே,
அம்மா முக்கியம் ஒன்று வந்துருக்கு, இன்னொன்று.
என்ன இருக்கு? சரி பிடிக்குமா உங்களுக்கு? சரி பிடிக்குமா?
சொல்லுங்களேன்.
ஹலோ செல்லக்குட்டி, ஹலோ ஹலோ.
வாங்கி
இந்தாங்க பாபாக்கு தான்.
வாங்கி ரெண்டு கையில வாங்கிடுங்க.
ஓகே செல்லக்குட்டி, இந்தாங்க பாபாக்கு சாக்லேட் பாஸ்.
சாக்லேட் வாங்கி ரெண்டு கையில எப்படிங்க?
சொக்கா
Thank you சொல்லுங்களேன்.
Thank you சொல்லல, அச்சா பிள்ளை தானே. ஹலோ, ஓகே செல்லக்குட்டிக்கு வந்து இன்னொரு கிஃப்ட் இருக்கு, இதையும் பிரிச்சு பாப்போமா? ஓகே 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 தான். இதை பிரிச்சு பாப்போமா? பிரிச்சு பாப்போம்னு சொன்னா பாபாவோட பேர் எழுத சொல்லுங்க பாப்போம்.
அவளோட பேரை சொல்லுங்க.
ரைட், ஓகே அண்ணாட்ட கேப்போம் சரியா? பாபாவோட பேர் எழுத சொல்லு செல்லக்குட்டி. என்ன பேர்? டக்ஷனியா. பாபாவோட டக்ஷனியாவா? திரும்ப ஒரு வாட்டி சொல்லுங்க பாப்போம் டக்ஷனியான்னு சொல்லி. அச்சா பிள்ளை சொல்லுங்க பாப்போம். சரி ஓகே செல்லக்குட்டி, இதை பிரிச்சு பாப்போம். இங்க வாங்க, இங்க வாங்க. ஹலோ, ஓகே ஹாப்பியா பாபா? டக்ஷிகே நாங்க இதை பிரிச்சு பாப்போம்.
கொடுங்க லட்சணி.
அண்ணா டக்ஷனியா அண்ணாவோட சேர்ந்து பிரிங்க பாப்போம். அண்ணாவை சாப்பாடு எடுத்துருவார் பாருங்க உங்களுக்கு.
பாருங்களா, ஆடுவோமா?
செல்லக்குட்டி யார் இருக்கிறாங்க அதுல?
அக்காவோடா
அதுல யார் இருக்கிறாங்க? ஹலோ, இதுல யார் இருக்கிறாங்க செல்லக்குட்டி? அங்க
ஆறு மாடு இது.
யாருமா சொல்லுங்களேன்.
இதாரு இது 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 அம்மு.
அம்மு. அம்மு தூக்கி வச்சிருக்கிறது யாரு? அந்த ஒரு வடிவான பிள்ளை, சின்ன பிள்ளை இருக்கிற அவ யாரு?
பொண்ணு பொண்ணு.
பொண்ணா? பொண்ணா?
பவா குட்டியா?
ஓகே ஓகே சரியா. அதே போல பாபா குட்டிக்கு இன்னும் ஒரு கிஃப்ட் இருக்கு.
அக்கட முகமே காணல என்ன?
அக்கா ரைட் ஓகே. அக்காட முகத்தை இப்பதான் தேடுறீங்களா?
இதான் கூட மாமடா மச்சான்.
சரி ஓகே செல்லக்குட்டி. பாபா குட்டி கேக் ஒன்று எடுப்போமா? நான் ஆச்சா
கேக் வாங்கிடுங்க பாபா. கேக் ரெண்டு கையிலையும்
கேட்க வாங்க.
ஓகே,
வெரி குட். அம்மா
லட்சிதனாக்கு வந்து லட்சிதனா எங்க இருக்கு? உங்களோட பேர் என்ன செல்லக்குட்டி? லட்சிதனா. ஓகே, பாபாக்கு பக்கத்துல, பாபாக்கு பக்கத்துல. சரி, தங்கத்துக்கு ஒரு கிஃப்ட் ஒன்று தந்துருக்கான். சரியா? கிஃப்ட் பாப்பா தம்பி. ஓகே செல்லக்குட்டி, தம்பிக்கு வந்து அழகான கேக் ஒன்று தந்திருக்காங்க. ஓகேவா? தம்பிக்கு வந்து கேக் வந்து மிக்கி மாமா தரட்டும். மிக்கி மாமா கொடுங்க தம்பிக்கு. சரி, ஓகே ஓகே.
thank you சொன்னேன் மிக்கி மாமா.
இங்க வாங்க. மிக்கிக்கு thank you சொல்றோம் இல்லையா? மிக்கிக்கு thank you சொல்றோம்னா கிஃப்ட் எல்லாம் கொண்டு போயிடுவான் மிக்கி. ஹலோ ஹலோ. சரி, ஓகே, கேக் கட் பண்ணுவோம்.
ஓ, கோடை வெயில் நேர இளநீரை போல இதமாகத்தானே நாங்கள் பேசுவோமே. சுமைகளை சுகமாய் ஏற்போம், சுகங்களை சமமாய் பிரிப்போம்.